கோவையில் நாளை நடைபெறும் கிறிஸ்தவ அமைப்பு மாநாட்டில் பங்கேற்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அமைச்சர் உதயநிதிக்கு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் சந்தித்து வாழ்த்து கூறினார். வி பி சிங்கின் தந்தை வீடு தமிழ்நாடு என கூறி முதல்வர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. விழுப்புரத்தில் பழங்குடியின இருளர் பெண்ணுக்கு தொலைபேசி மூலம் பாலியல் தொல்லை கொடுத்ததாக விஏஓ ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் அவ்வப்போது பேச்சு அடிபடுகிறது. இந்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் தனது நாற்பத்து ஆறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை பெரியார் திடலுக்கு சென்று பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் துணை முதலமைச்சர் பதவி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நான் துணை முதலமைச்சர் ஆக வேண்டுமா என்பதை முதலமைச்சர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் பதிலளித்தார். சென்னையில் போதை ஊசி செலுத்திக் கொண்ட கல்லூரி மாணவர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் அவரின் நண்பர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேட்டுப்பாளையம் நெல்லை இடையே வாராந்திர ரயில் சேவை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்படுகிறது. சீனாவில் வேகமாக பரவும் புதிய வகை நிமோனியா காய்ச்சல் குறித்து தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆலோசனை எடுத்து வருகின்றனர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலில் சனி பெயர்ச்சி விழா ஆய்வுகள் மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் திருக்கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு இன்று லட்ச தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பொற்றாமரை குளம் உட்பட கோவில் வளாகம் முழுவதும் விளக்கு ஒளியில் ஜொலித்தது. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பெங்களூருவில் இருந்து சபரிமலைக்கு சொகுசு பேருந்து இயக்கப்படும் என்று கர்நாடக அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வந்த நிலையில் நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. இந்நிலையில் இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான இரண்டாவது ஆட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வெற்றி பெற்றது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் அருகே உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் வலுப்பெற்று புயலாக மாறும் என தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் புதிய புயலுக்கு மைச்சாங் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு சென்னை உள்ளிட்ட தமிழக மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.